இரண்டு சாமுவேல் அதிகாரம் பன்னிரெண்டு கர்த்தர் நாத்தானை தாவதனிடத்தில் அனுப்பினார் இவன் அவனிடத்தில் வந்து அவனை நோக்கி ஒரு பட்டணத்தில் இரண்டு மனுஷர் இருந்தார்கள் ஒருவன் ஐஸ்வர்யவான் மற்றொருவன் தரி திறன் ஐஸ்வர்யவானுக்கு ஆடு மாடுகள் வெகு திரளாயிருந்தது தரித்திரனுக்கு தான் கொண்டு வளர்த்த ஒரே ஒரு சின்ன ஆட்டுக்குட்டியை தவிர வேறொன்றும் இல்லாதிருந்தது அது அவனோடும் அவன் பிள்ளைகளோடும் கூட இருந்து வளர்ந்து அவன் வாயின் அப்பத்தை தின்று அவன் பாத்திரத்திலே குடித்து அவன் மடையிலே படுத்து கொண்டு அவனுக்கு ஒரு மகளை போல இருந்தது அந்த ஐஸ்வர்யவானிடத்தில் வழிபோக்கன் ஒருவன் வந்தான் அவன் தன்னிடத்தில் வந்த வழிபோக்கனுக்கு சமையல் பண்ணுவிக்க தன் உடைய ஆடு மாடுகளில் ஒன்றை பிடிக்க பிடிக்கமானதில்லாமல் அந்த தரித்திரனுடைய ஆட்டுக்குட்டியை பிடித்து அதை தன்னிடத்தில் வந்த மனுஷனுக்கு சமையல் பண்ணிவித்தான் என்றான் அப்பொழுது தாவித அந்த மனுஷன் மேல் மிகவும் கோபம் உண்டவனாகி நாத்தானை பார்த்து இந்த காரியத்தை செய்த மனுஷன் மரணத்துக்கு பாத்திரன் என்று கர்த்தருடைய ஜீவனை கொண்டு சொல்லுகிறேன் அவன் இரக்கமற்றவனாயிருந்து இந்த காரியத்தை செய்தபடியினால் அந்த ஆட்டுக்குட்டிக்காக நாளத்தனை திரும்ப செலுத்த வேண்டும் என்றான் அப்பொழுது நாத்தான் தாவிதை நோக்கி நீயே அந்த மனுஷன் இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் சொல்லி என்னவென்றால் நான் உன்னை இஸ்ரவேலின் மேல் ராஜாவாக அபிஷேகம் பண்ணி உன்னை சவுலின் கைக்கு தப்புவித்து உன் ஆண்டவனுடைய வீட்டை உனக்கு கொடுத்து உன் ஆண்டவனுடைய ஸ்திரீகளையும் உன் மடியிலே தந்து இஸ்ரவேல் வம்சத்தையும் யூதா வம்சத்தையும் உனக்கு கையளித்தேன் இது போதாதிருந்தால் இன்னும் உனக்கு வேண்டியதை தருவேன் கர்த்தருடைய பார்வைக்கு பொல்லாப்பான இந்த காரியத்தை செய்து அவருடைய வார்த்தையை நீ அசட்டை பண்ணினது என்ன ஏத்தியனாகிய உரியாவை நீ பட்டயத்தால் மடிவித்து அவன் மனைவியை உனக்கு மனைவியாக எடுத்துக்கொண்டு அவனை அம்மோன் புத்திரரின் பட்டயத்தாளை கொன்று போட்டாய் இப்போது நீ என்னை அசட்டை பண்ணி ஏத்தியனாகிய உரியாவின் மனைவியை உனக்கு மனைவியாக எடுத்து கொண்டபடியினால் பட்டயம் என்றென்றைக்கும் உன் வீட்டை விட்டு விலகாதிருக்கும் கர்த்தர் சொல்லுகிறது என்னவென்றால் இதோ நான் உன் வீட்டிலே பொல்லாப்பை உன்மேல் எலும்பப் பண்ணி உன் கண்கள் பார்க்க உன் ஸ்திரீகளை எடுத்து உனக்கு அடுத்தவனுக்கு கொடுப்பேன் அவன் இந்த சூரியனுடைய வெளிச்சத்திலே உன் ஸ்திரீகளோடே சயனிப்பான் நீ ஒளிப்பிடத்தில் அதைச் செய்தாய் நானோ இந்த காரியத்தை இஸ்ரவேலர் எல்லாருக்கு முன்பாகவும் சூரியனுக்கு முன்பாகவும் செய்விப்பேன் என்றார் என்று சொன்னான் அப்பொழுது தாவிது நாத்தானிடத்தில் நான் கர்த்தருக்கு விரோதமாய் பாவம் செய்தேன் என்றான் நாத்தான் தாவிதை நோக்கி நீ சாகாதபடிக்கு கர்த்தர் உன் பாவம் நீங்க செய்தார் ஆனாலும் இந்த காரியத்தினாலே கர்த்தருடைய சத்துருக்கள் தூசிக்க நீ காரணமாயிருந்தபடியினால் உனக்கு பிறந்த பிள்ளை நிச்சயமாய் சாகும் என்று சொல்லி நாத்தான் தன் வீட்டுக்கு போய்விட்டான் அப்பொழுது கர்த்தர் உரியாவின் மனைவி தாவிதுக்கு பெற்ற ஆண் பிள்ளையை அடித்தார் அது வியாதிப்பட்டு கேவலமாயிருந்தது அப்பொழுது தாவிது அந்த பிள்ளைக்காக தேவனிட பிரார்த்தனை பண்ணி உபவாசித்து உள்ளே போய் ராம் முழுதும் தரையிலே கிடந்தான் அவனை தரையிலிருந்து எழுந்திருக்க பண்ணி அவன் வீட்டிலுள்ள மூப்பரானவர்கள் எழுந்து அவனண்டையில் வந்தாலும் அவன் மாட்டேன் என்று சொல்லி அவர்களோடு அப்பம் சாப்பிடாமல் இருந்தான் ஏழாம் நாளில் பிள்ளை செத்து போயிற்று பிள்ளை செத்து போயிற்று என்று தாவிதின் ஊழியக்காரர் அவனுக்கு அறிவிக்க ஐயப்பட்டார்கள் பிள்ளை உயிரோடு இருக்கையில் நாம் அவருடைய பேசுகிறபோது அவர் நம்முடைய சொல் கேட்கவில்லை பிள்ளை செத்து போயிற்று என்று அவருடைய எப்படி சொல்லுவோம் அதிகமாக வியாகுலப்படுவாரே என்று பேசிக்கொண்டார்கள் தாவிது ஊழியக்காரர் ரகசியமாய் பேசிக் கொள்ளுகிறதைக் கண்டு பிள்ளை செத்து போயிற்று என்று அறிந்து தன் ஊழியக்காரரை நோக்கி பிள்ளை செத்துப்போயிற்றோ போயிற்றோ என்று கேட்டான் செத்துப்போயிற்று போயிற்று என்றார்கள் அப்பொழுது தாவிது தரையை விட்டு எழுந்து ஸ்நானம் பண்ணி எண்ணெய் பூசிக்கொண்டு தன் வஸ்திரங்களை மாற்றி கர்த்தருடைய ஆலயத்திலே பிரவேசித்து பணிந்து கொண்டு தன் வீட்டுக்கு வந்து போஜனம் கேட்டான் அவன் முன்னே அதை வைத்தபோது பூசித்தான் அப்பொழுது அவன் ஊழியக்காரர் அவனை நோக்கி நீர் செய்கிற இந்த காரியம் என்ன பிள்ளை உயிரோடு இருக்கையில் உபவாசித்த அழுதிர் பிள்ளை மறித்த பின்பு எழுந்திருந்து அசனம் பண்ணுகிறீரே என்றார்கள் அதற்கு அவன் பிள்ளை இன்னும் உயிரோடு இருக்கையில் பிள்ளை பிழைக்கும்படிக்கு கர்த்தர் எனக்கு இறங்குவாரோ எப்படியோ யாருக்கு தெரியும் என்று உபவாசித்து அழுதேன் அது மறித்திருக்கிற இப்போது நான் உபவாசிக்க வேண்டியது என்ன இனி நான் அதை திரும்பி வர பண்ணக்கூடுமோ நான் அதனிடத்துக்கு போவேனே அல்லாமல் அது என்னிடத்துக்கு திரும்பி வரப்போகிறது இல்லை என்றான் பின்பு தாவிது தன் மனைவியாகிய பட்ஜே ஆறுதல் சொல்லி அவளிடத்தில் போய் அவளோடு சயனித்தான் அவள் ஒரு குமாரனை பெற்றாள் அவனுக்கு சாலோமோன் என்று பெயரிட்டான் அவனிடத்தில் கர்த்தர் அன்பாயிருந்தார் அவர் தீர்க்கதரிசியாகிய நாத்தானை அனுப்பி அவன் கர்த்தரின் நிமித்தம் அவனுக்கு எதிதியா என்று பெயரிட்டான் அதற்குள்ளே யோவா அம்மோன் புத்திரருடைய ராப்பா பட்டணத்தின் மேல் யுத்தம் பண்ணி ராஜதானியை பிடித்து ராஜாவினிடத்தில் தாவிதினிடத்தில் ஆள் அனுப்பி நான் ராப்பாவின் மேல் யுத்தம் பண்ணி தண்ணீர் ஓரமான பட்டணத்தை பிடித்து கொண்டேன் நான் பட்டணத்தை பிடிக்கிறதினால் என் பேர் வழங்காதபடிக்கு நீர் மற்ற ஜனங்களை கூட்டிக் கொண்டு வந்து பட்டணத்தை முற்றுகை போட்டு பிடிக்க வேண்டும் என்று சொல்ல சொன்னான் அப்படியே தாவிது ஜனங்களையெல்லாம் கூட்டிக் கொண்டு ரப்பாவுக்கு போய் அதன் மேல் யுத்தம் பண்ணி அதை பிடித்தான் அவர்களுடைய ராஜாவின் தலை மேலிருந்த கிரீடத்தை எடுத்து ான் அது ஒரு தாளந்து நிறை பொண்ணும் இரத்தனங்கள் பதித்ததுமாயிருந்தது அது தாவீதினுடைய தலையில் வைக்கப்பட்டது பட்டணத்திலிருந்து ஏராளமான கொள்ளையை கொண்டு போனான் பின்பு அதிலிருந்த ஜனங்களை அவன் வெளியே கொண்டு போய் அவர்களை வாள்களுக்கும் இருப்பு பாறைகளுக்கும் இருப்பு கோடாரிகளுக்கும் உட்படுத்தி அவர்களை செங்கற் சூளையையும் கடக்க பண்ணினான் இப்படி அம்மோன் புத்திரரின் பட்டணங்களுக்கெல்லாம் செய்து தாவிது எல்லா ஜனத்தோடும் கூட எருசிலேமுக்கு திரும்பினான் on.